குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் சேவைகளை பெற ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இன்று இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும் பலர் என் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு வரன் கூட கைகூடி வராமல் அனைத்தும் தட்டி போகிறது. இதற்கு என்ன காரணம்? இதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா என்று கேட்பார்கள். ஆகவே அதற்கான பதிலைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். நீங்களும் திருமண வயதில் உள்ளவரா அல்லது உங்கள் பிள்ளைகள் திருமண வயதில் உள்ளனரா? நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய காணொளி இது. ஆகவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். திருமணம் தடை தாமதமாக ஜோதிட ரீதியான காரணங்கள் யாவை என்றால், திருமணத்திற்கு நாம் பார்க்க வேண்டிய இடங்கள் ஒருவர் லக்னத்திற்கு இரண்டு, ஏழு மற்றும் எட்டாம் பாவம் ஆகும். இந்த இடங்களில் செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகியோரின் அமர்வோ பார்வையோ ஏற்பட்டாலோ அல்லது இரண்டு மற்றும் எட்டாம் இடத்தில் ஏதேனும் கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் போன்றவை இருந்தாலும் அது திருமணத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுத்தும். இரண்டு, ஏழு மற்றும் எட்டாம் இடம் சுத்தமாக இருப்பது திருமண வாழ்விற்கு மிகவும் நல்லது. எனினும் அனைவரின் ஜாதகமும் அவ்வாறே அமைவது சாத்தியமற்றது அல்லவா? ஒரு பிரச்சனை உள்ளது என்றால் அதற்கு நிச்சயம் ஒரு தீர்வும் இருக்கத்தானே செய்யும். ஆம், நிச்சயம் இந்த திருமண தடைகளுக்கு பரிகாரம் உண்டு. ஆகவே கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்விலும் இனிதே திருமணம் நடைபெற்று அழகிய குழந்தை அமுதும் பெற்று உங்கள் வாழ்வு நிச்சயம் சிறக்கும். முதலில் பெரும்பாலானோரின் கவலையான செவ்வாய் தோஷத்தை பற்றியும் அதற்கான பரிகாரத்தையும் பார்க்கலாம் வாங்க. செவ்வாய் தோஷம் என்றால் செவ்வாய் உங்கள் ஜென்ம லக்னத்திற்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களில் இருப்பது ஆகும். இவ்விடங்கள் மேசம், கடகம், விருச்சிகம் மற்றும் மகரமாய் வந்தாலும் அல்லது குரு, சனி, ராகு, கேது ஆகியோருடன் சேர்ந்தோ அல்லது இவர்களால் பார்க்கப்பட்டாலோ அது பரிகார செவ்வாய் எனப்படும். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை தாமதம் ஏற்படுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், செவ்வாய்க்கிழமை தோறும் நாற்பத்தெட்டு வாரங்கள் தொடர்ந்து விரதமிருந்து இடையில் வரும் சஷ்டி, கார்த்திகை ஆகிய தினங்களிலும் விரதமிருந்து நாற்பத்தெட்டாவது வாரம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்ய தோஷம் நீங்கி திருமணம் இனிதே நடைபெறும். வைத்தீஸ்வரன் கோவிலில் அபிஷேக அர்ச்சனை செய்வது கூடுதல் சிறப்பாகும்.
அடுத்து ராகுகேது தோஷம் அல்லது sarbadhosam என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. லக்னம் மற்றும் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு கேது இருப்பது மற்றும் லக்னத்திற்கு இரண்டு மற்றும் எட்டாம் இடத்தில் ராகு கேது இருப்பது ராகு கேது தோஷம் ஆகும். ராகு கேது தோஷத்தால் உங்களுக்கு திருமணம் ஆவதில் தடை தாமதம் ஏற்படுகிறதா? கவலை வேண்டாம். காளஹஸ்தி அல்லது கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்வது தோஷத்தை போக்கும். ராகுவுக்கு செய்யும் பிரீத்தி கேதுவையும் கட்டுப்படுத்தும். இரு உருவங்கள் எனினும் உயிர் ஒன்றுதானே. எனினும் கேதுவுக்கு பூம்புகார் அருகில் உள்ள கீழப்பெரும்பள்ளம் கேது கோவில் ஆகும். ராகு கேது இருவரும் சேர்ந்து சீர்காழி டவுன் கடைவீதியில் உள்ள பாம்பு கோவிலில் தனி பிரதிஷ்டையாக உள்ளார்கள். பெண்கள் செவ்வாய் வெள்ளி இரு தினங்களுமாக ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் தொன்னையில் நல்லெண்ணெய் அல்லது நெய்யில் விளக்கு போட்டு துர்க்கையை வழிபட்டு வர திருமணம் தடையின்றி நடந்தேறும். அடுத்து களத்திர தோஷம் என்றால் என்னவென்றால், லக்னத்திற்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது அல்லது பார்ப்பது களத்திர தோஷம் ஆகும். இதனால் திருமண வரன்கள் தட்டி போகும். அடுத்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தாலோ பார்த்தாலோ அது மாங்கல்ய தோஷம் ஆகும். அதேபோல் இரண்டு எட்டில் எந்த கிரகமும் உச்சம் பெறக்கூடாது. அதுவும் திருமண தடையை ஏற்படுத்தவே செய்யும். சரி, இதற்கு என்ன தீர்வு என்றால், நாம் ஏற்கனவே செவ்வாய் மற்றும் ராகு கேதுவுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். மேற்கூறிய தோஷங்களை சனி ஏற்படுத்தினால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு வாரங்கள் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து மாலை சனி பகவானுக்கு எள்ளும் நல்லெண்ணெயும் கலந்த வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து காக்கைக்கு வைத்து வர வேண்டும். இவ்வாறு செய்ய சனியினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கி திருமணம் தடையின்றி நடந்தேறும். சனியினால் ஏற்பட்ட திருமண தடை நீங்க சீர்காழி டவுன் கடைவீதி பாம்பு கோவிலில் அபிஷேக அர்ச்சனை செய்வது கூடுதல் சிறப்பாகும். அதேபோல் இரண்டு எட்டில் ஒரு கிரகம் உச்சமாக இருப்பின் அக்கிரகத்திற்கு உரிய பூஜை விதிகளின்படி நாற்பத்தெட்டு வாரங்கள் விரதம் இருந்து மாலை கோவிலுக்கு சென்று அக்கிரகத்திற்கு அர்ச்சனை செய்து வர உச்சம் பெற்ற கிரகத்தினால் ஏற்படும் தொல்லைகள் குறையும். விவாகத்தடை பொதுவாக கிரகங்களின் இடையூறு இல்லாமல் பூர்வ புண்ணிய பாவத்தின் பலனாக தடைப்பட்டு கொண்டே போகும். அம்மாதிரியான தடைகளுக்கும் எவ்விதமான தடைகளுக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு விரதம் இருந்து வர திருமணம் தடையின்றி நடைபெறும். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு வாரங்கள் விரதம் இருப்பது நல்லது. குறைந்தது இருபத்தி நான்கு வாரங்களாவது விரதம் இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் என்ன காரணத்தால் திருமண தடை தாமதம் ஏற்படுகிறது என்று சரியாக கண்டறிந்து அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் திருமணம் இனிதே நடைபெறும்.
உங்கள் வாழ்வில் புதிய உறவுகள் மலர்ந்து உங்கள் வாழ்வு என்றும் இனிமையாய் இருக்க சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும், மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.